ஆனால் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு தடை கொண்டு வருகின்ற காட்டுமுராண்டி தனத்தை உலகத்தில் வேறு எவரும் செய்ததில்லை அதை செய்தது இந்த மோடி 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 அமிஷாங்கர் அரசாங்கம் தான் ஒரே வீட்ல ஒரு அப்பாவுக்கு இருபத்தெட்டு பிள்ளைங்க போடுறோம் அந்த இருபத்தி ஆறு பிள்ளைங்க வாக்காலிட்ட கொடுக்கிறோம் ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க ராஜாஜியா ராகுல் காந்தி இருக்கிற ஓட்ட காணோம் இல்லாத ஓட்டு புதுசாக கொண்டு வரான் ஏங்க ஒரு கேவலம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி மூணு இடத்துல ஓட்டு போட்டு இருக்காங்க அதை பெருமையாக மூணு இடத்துல ஓட்டு போட்டிருந்தேன் எந்த வெச்சிக்காரன் பிஜேபி வச்சுக்கார் சொல்றேன் எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சேவராகன தாங்கிட்டோம் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டாகவே நடக்கிறது இல்லை நாங்கள் என்ன கேட்டுமே இந்தியாவிலே நடைபெறுவது ஜனநாயக ஆட்சியா சர்வாதிகார ஆட்சியா காட்டாட்சியா மிருகத்தனமான ஆட்சியா என்பதை உலகமே வேடிக்கை பார்த்து விவாதித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாம் பெரம்பலூரிலே கூடியிருக்கின்றோம் நான் நாடாளுமன்றத்தில் முப்பாவிலே எல்லா இடங்களிலேயும் குரல் ஒழிக்கும் அது வழக்கமான ஒன்று அதே சோசியலிசம் என்று சொல்லுகின்ற எல்லா மக்களுக்கும் எல்லாம் போய் சேர வேண்டும் என்கின்ற தத்துவம் இருக்கிறது இந்த தத்துவம் நம்முடைய அரசியல் சட்டத்தில் இருக்கிறது வங்கிகளை தேசியமாக்குவதாக இருந்தாலும் பேருந்துகளை தேசியமாக்கி ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதாக இருந்தாலும் அப்படிப்பட்ட நலத்திட்டங்களை செய்கின்ற சோசியலிசத்துக்கு ஆபத்து வருகிற போது நம்மை போன்றவர்கள் குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களெல்லாம் எல்லாம் போராடுவார்கள் நான் சொன்ன இத்தனை கூறுகளும் அரசியல் சட்டத்தில் இருக்கிறது ஏனென்றால் அரசியல் சட்டம் முதல்வர் எப்படி தொடங்குகிறது என்றால் வீதி பீப்புள் ஆஃப் இந்தியா இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக குடியரசாக ஒரு மதச்சார்பற்ற நாடாக ஒரு சமதர்ம நாடாக ஒரு இறையாண்மை உள்ள நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம் எனவே இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது நான் இன்னும் கூட ஒருபடி மேலே போய் சொன்னால் இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் உருவான அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நாற்பத்தி ஆறில் ரெண்டாண்டு காலம் நம்முடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பதற்காக அவர்கள் ஒன்று கூடினார்கள் அப்படிப்பட்ட அரசியல் சட்டத்தை எழுதுவதற்கு இங்கிருந்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் யார் தெரியுமா நம்மளை மாதிரி எல்லாரும் ஓட்டு போட்டவங்க இல்லை அன்றைக்கு ஓட்டு போடுவதற்கு யார் அதிகாரம் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கணும் ஒன்று இல்லைன்னா வருமான வரித்துறை கட்டிருக்கணும் ரெண்டு இல்லைன்னா நீங்கள் வந்து ஜமீன்தாராக இருக்கணும் இல்லைன்னா பட்டதாரியாக இருக்கணும் இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை இந்த பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் அன்னைக்கு ஓட்டு போடுறவங்க எண்ணிக்கை ஆயிரத்துக்கும் குறைவு வெறும் ஆயிரத்துக்கு குறைவானவர்கள் ஓட்டு போட்டு தான் இங்கிருந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்காந்து அரசியல் சட்டத்தை எழுதுனாங்க அப்போ பெரியாரை போன்றவர்கள் கேட்டார்கள் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எழுத போறீங்க இங்கே படிப்பறிவில்லாத நிறைய இருக்கிறாங்க தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்க வன்னியர் இருக்காங்க கல்லர் இருக்காங்க நாடார் இருக்காங்க எல்லோரும் படிக்கலை சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிற தடவை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் படிக்காமல் இருக்கோம் படிக்காத எங்களுக்கு படித்த ரெண்டு பேர் இப்படா சட்டம் எழுதிங்கன்னு கேட்டார் இந்த குரல் எங்கே இருந்தது அப்போது நேரு சொன்னார் கவலைப்படாதீர்கள் படிக்காத சமுதாயத்திலிருந்து ஒரு அறிவாளி அம்பேத்கர் இந்த சபையில் இருக்கிறார் நான் படித்திருந்தாலும் ஏழை எளிய மக்களின் உணர்வுகளை தெரிந்திருக்கின்ற காந்தியினுடைய தம்பி காந்தியினுடைய தோழர் எனக்கு தலைவராக இருக்கிற காந்தி இருக்கிறார் எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் வாரிசர் பட்டம் பெற்றிருந்தாலும் அரை கோவணத்தோடு எங்கெல்லாம் மத சண்டை நடக்கிறதோ அங்கெல்லாம் போய் உட்கார்ந்து திண்ணையிலே உட்கார்ந்து கடும் குளிரை பார்க்காமல் தன்னுடைய பதவியை பட்டத்தை இருக்கிற சொத்தையெல்லாம் இழந்து விட்டு அரை கோவணத்தோடு இந்த நாட்டுக்கு வாங்கி கொடுத்த காந்தி இருக்கிறார் காந்தியும் அம்பேத்கரும் இருக்கிற வரை படிக்காதவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை அவர்களுடைய உரிமை பாதுகாக்கப்படும் என்று சொல்ல எழுத சட்டம் அரசியல் சட்டம் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் தான் எல்லாம் இருக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை இஸ்லாமியர்களுக்கு என்ன உரிமை கிறிஸ்தவர்களுக்கு என்ன உரிமை அதே போல தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசினா மொழி சிறுபான்மை அவர்களுக்கு என்ன உரிமை பெண்களுக்கு என்ன உரிமை யாருக்கு வாக்குச்சாவடியில் ஓட்டு போடுற உரிமை இவரெல்லாம் ஓட்டு போய் சேர்ந்துவிட்டால் சட்டமன்றத்துக்கு என்ன உரிமை சட்டமன்றம் எப்படி சட்டத்தை ஏற்றணும் இந்த தேர்தலை எப்படி நடத்தணும் தேர்தல் கமிஷன் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்னா அவர்களுக்கு என்ன வரம்பு அதிகாரம் சட்டமன்றத்துக்கு என்ன வரம்பு அப்புறம் நாடாளுமன்றத்துக்கு என்ன வரம்பு இந்த நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ மக்களுக்கு எதிரான தப்பான சட்டங்களை ஏற்றினால் அந்த சட்டம் தப்புன்னு சொல்றது யார் சுப்ரீம் கோர்ட் அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு என்ன வரம்பு அவர் என்ன படிச்சிருக்கணும் எத்தனை ஆண்டு இருக்கணும் இவ்வளவும் எழுதி வச்சு ரெண்டு வருஷம் உட்காந்து உட்காந்து தீட்டப்பட்டது தான் அரசியல் சட்டம் அந்த அரசியல் சட்டம் இருந்ததனால தான் நிற்கிறதுல யார் எந்த ஜாதின்னு தெரியாமல் யார் எந்த ஊருன்னு தெரியாமல் அக்கா தங்கச்சி யாருன்னு தெரியாமல் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இத்தனாயிரம் பேர் எனக்கு முன்னாலே நிற்கிறீர்கள் நீங்கள் நிற்பதற்கு காரணம் அரசியல் சட்டம் அரசியல் சட்டம் அரசியல் அந்த அரசியல் சட்டத்தில் என்ன சொல்றாங்க இந்திய மக்களாகிய நாங்கள் வீதி தி பீப்புள் ஆஃப் இந்தியா ஹேவிங் சாலமன்லி ரிசால்வ் டு கான்ஸ்டியூட் இந்தியா இன்டிய சாவரின் செக்யூலர் சோசியலிஸ்டிக் டெமோக்ராட்டிக் ரிபலிக் முதவரி இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை எப்படி வடிவமைத்திருக்கிறோம் என்றால் இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு இந்தியாங்கிற நாடு நம்ம நாடு இறை இது பாகிஸ்தான் உள்ள வர முடியாது அதான் இறையாண்மை இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு அடுத்து ஜனநாயக நாடு ஜனநாயக குடியரசு நாடு மதசார்பற்ற நாடு சோசியலிசம் பேசுகின்ற நாடு இந்த நாலு பண்பு தான் இந்தியாவுடைய அடித்தளம் இது தாண்டி போகக்கூடாது நான் வேணா சொன்ன ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தால் எல்லாரும் போராடுறோம் ஆட்சியை கலைக்கிறாங்க ஒரு மாநிலத்தில் உடனே போராடுறோம் பேசுறதுக்கு உரிமை இல்லை ஜெயிலில் போடுறாங்க போராடுறோம் வங்கிகளை தேசியமயமாக்கு அப்படின்னு போராடுறோம் ஆனால் பாகிஸ்தான் சண்டைக்கு வந்தால் நம்மளாம் எழுந்திரிச்சு ஞாபகம் இருக்கு சின்ன வயசுலாம் ஒரு பைசா கிட்டிருக்கு அஞ்சு பைசா கொடி வாங்கியிருப்பீங்க கார்கில் போர் வந்தப்போ பத்து ரூபா பணம் கொடுத்துருப்பீங்க துண்டியாந்து வந்திருப்பாங்க நம்ம நாட்டை காப்பாற்றிக்கிறதுக்கு அப்ப இறையாண்மைக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம் சோசியத்துக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம் மதச்சார்புக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம் எல்லாத்துக்கும் ஆபத்து வர்றது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை எல்லா நாட்டிலையும் ஆனா மோடி அமித்ஷா அவர்கள் காலத்தில் குடியரசு என்பதற்கே ஆபத்து வந்திருக்கிறது இந்த குடியரசு என்ன எல்லாத்துக்கும் ஒரே ஓட்டு தான் நான் படிச்ச ஆங்கிலம் பேசுறங்கிறதுக்காக எனக்கு பத்து ஓட்டோ எம்எல்ஏ பதவி இருக்காருன்னா ஒரு நாலு ஓட்டோ அல்லது பெரம்பலூர்லேயே பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருக்காருங்கிறதுக்காக அவருக்கு அஞ்சு ஓட்டோ கிடையாது நான் மந்திரியாக இருந்தால் எனக்கு என்ன ஒரே ஓட்டோ அதே ஓட்டு தான் என் டிரைவருக்கு அதே ஓட்டு தான் என்னுடைய சமயக்காரர் இருக்குது பிரதமருக்கும் ஒரு ஓட்டு பிரதமர் வீட்டில் கங்குஸ்களு அவனுக்கும் ஒரே ஓட்டு இந்த ஒரு ஓட்டு அதிகாரத்தை ஏற்படுத்த வேண்டும் சொல்கிறமில்ல இவர்கள் எல்லோரும் தான் இந்த அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் குடியரசு இந்த குடியரசுக்கு இது வரைக்கும் ஆபத்தே வந்ததில்லை யாரும் ஓட்டு போடுறது தடுத்ததே கிடையாது வருவாங்க நிற்பாங்க பதினெட்டு வயசு ஆயிடுச்சான்னு கேட்பாங்க பதினெட்டு வயசு ஆயிடுச்சு பேர் சொல்லுவாங்க அப்பா பேர் அவ்வளோதானே அவ்வளோதானே அப்படி தானே சேர்த்தாங்க எனக்கெல்லாம் பிறந்த தேதியே தெரியாது உண்மையை சொல்லிட்டு உண்மையான பிறந்த தேதியை தெரியாது பள்ளிக்கூடத்தில் எப்படி சேர்த்தாங்க அப்படி கண்ணத்தை கை காதத்தை விடுவாங்க அப்போ சரியாக இருந்தால் சேர்த்துவாங்க அவ்வளோதானே இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் தேதி இருக்குதா எங்கள் தாத்தாவுக்கு தேதி உண்டா எனக்காச்சும் ஊரில் தேதி இருக்கு எனக்கு முன்னாடி பிறந்த ஏழு பேர் அண்ணா அக்கா தங்கச்சியில் இலங்கையில் பிறந்தாங்க அவங்களாம் எந்த தேதி இருக்கு இப்போ என்ன கேட்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீ வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்னா நீ ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்க இருந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீ எங்க இருந்த உங்க அப்பா அம்மாவுக்கு எங்க ஓட்டு இருந்தது இது இந்த கொடுமையெல்லாம் விடுங்க நேற்று விமானத்தில் வந்தேன் ஒரு ஆர்டிஓ டெப்டி கலெக்டர் அவர் சொன்னார் அண்ண நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தாசில்தாரத்துக்கு விந்தன வியோவாவின்னு இருந்தது தருமபுரியில் அங்கே ஒரு ஓட்டு போட்டிருக்கேன் தாசில்தாரை ப்ரொமோஷன் பண்ணி நான் போனது விருதுநகர் அங்கே ஒரு ஓட்டு போட்டிருக்கேன் அப்புறம் இன்னொரு தாசில்தார ப்ரமோஷன் வந்து புதுக்கோட்டை இப்போ நான் பெரம்பலூரில் இருக்கேன் எந்த ஊரில் ஓட்டு போட்டேன்னு என்னை கேட்டால் உன் பாக நம்பர் என்ன உன் ஓட்டு சாவடி என்ன உன் சீரியல் நம்பர் என்ன எந்த ஊரில் எவன் ஓட்டு போட்ட உனக்கு என்ன இப்போ நான் யாரு நீ கொடுத்த ஆதார் அட்டை இருக்கா சேர்த்துக்க வேண்டியதானே இப்போ இத்தனை படிவங்களையும் நீ கொடு இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அதுக்கு பிறகு நீ சேர்க்கணும்னா பன்னெண்டு கொடுங்கிறான் பனிரெண்டு ஆவணங்கள் நீ பெருசு பிறப்பிடம் கொடு டிரைவிங் லைசன்ஸ் கொடு அதை கொடு இதை கொடு நான் என்ன கேட்குறேன் ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு யாராருக்கெல்லாம் தகுதி இருக்கோ வாங்க வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறது தானே அரசாங்கம் போடாத போடாத போடாதுன்னு தள்ளி வைக்கிறது அரசாங்கமா குடியரசு ரிபப்ளிக்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால் மக்களாகிய நாங்கள் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம் ஆனால் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு தடை கொண்டு வருகின்ற காட்டுமிராண்டித்தனத்தை உலகத்தில் வேறு எவரும் செய்ததில்லை அதை செய்தது இந்த மோடி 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 அமித்ஷா தான் இருக்கா ராகுல் காந்தி அங்க இருக்கார் எதுக்கு போராடுறது டீலிமிடேஷன் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு பெரியாருக்கு பிறகு ரெண்டு குழந்தைங்க மேல பெற்றுக்காத வீட்டுக்கு எட்டாவது பையன் எனக்கு ஒரே ஒரு பம்பளை நான் எட்டு பிள்ளைங்க எங்கள் அம்மாவுக்கு எனக்கு ஒரே பிள்ளை என்ன காரணம் குடும்ப கட்டுப்பாடு ஒரு பிள்ளைய வளர்க்கணும் ஒரு பிள்ளைய படிக்க வைக்கணும் நல்லா இருக்கணும் இந்த முடிவுக்கு நம்ம வந்துட்டோம் ஆனால் இன்னும் பீகாரில் பெரியார் இல்லாதனால அண்ணா இல்லாதனால க கலைஞர் இல்லாதனால பீகாரில் எட்டு பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க பதினாலு பிள்ளைங்க அப்போ என்ன டீ லிமிட்டேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க மருவரை என்ன பதினஞ்சு லட்சம் பேர் இருந்தால் இருபது லட்சம் பேர் இருந்தால் தான் எம்பி தொகுதி ஒரு தொகுதி தமிழ்நாட்டில் நாற்பது இருக்குது ஒவ்வொரு தொகுதியிலும் பன்னெண்டு பத்து தான் இருக்குது பீகாரில் ஒரு ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில் முப்பது லட்சம் பேர் இருக்கான் இப்போ அவன் என்ன கொண்டு வரான் பதினட்சு பதினஞ்சு லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பிங்கிறான் அப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்கிற நாற்பது எம்பி இருபத்தஞ்சா குறையுது பீகாரில் வதம் வந்து பத்து போட்டு விட்டாங்க பாரு அவங்களுக்கு இருக்கிற எண்பது நூற்றி இருபதாக மாறுது என்ன நோக்கம்னா தமிழ்நாடு கேரளா ஆந்திராவில் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறான் ராமர் கோயில் கட்டினா வர மாட்டேங்கிறான் கோயிலுக்கு போகிறோம் இங்கே வர வரமாட்டேங்கிறான் எங்களுக்கு கோயில் வேற அரசியல் வேறங்கிறான் சாமியை காட்டி மிரட்ட முடியல மதத்தை காட்டி மிரட்ட முடியல முஸ்லீமை இந்து அடிக்க விடலான்னு பார்க்குறான் ஆனால் தமிழ்நாட்டில் முடியல என்ன காரணம்னா ரம்ஜான் பிரியாணி நம்ம வீட்டுக்கு வருது நம்ம வீட்டு தீபாவளி பலகாரம் அங்கே போகுது கிறிஸ்மஸ் கேஸ் ரெண்டு வீட்டுக்கு வருது இந்த மதம் நல்ல நிற்க அவனுக்கு பிடிக்கல அப்போ மதத்தால் விளையாட முடியல ஜாதியால் விளையாட முடியல மொழியால் விளையாட முடியல இவர்களை எப்படி துண்டாடுவது என்றால் பீகாரில் எம்பி வந்து நூத்தி இருபது ஆக்கு தமிழ்நாட்டை இருபத்தி ஆக்கு அப்ப எண்ணிக்கை வடநாட்டுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா தென்னாடு இல்லாமலேயே தமிழ்நாடு இல்லாமலேயே இந்தியாவில் எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கான அந்த வழிமுறையை கடிப்படுத்ததுதான் தொகுதி மறுவரை யாருக்குமே தெரியல அதை எதிர்த்த முதல் குரல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான மனிதர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உங்களுக்கு தெரியுமா பீகார் வரைக்கும் போய் சொல்லிட்டு வந்தார் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேங்கிற என் மொழியை மதிக்க மாட்டேங்கிற என்னுடைய மக்களை மதிக்க மாட்டேங்கிற இப்படியே போயிட்டு இருந்தா நான் தெளிவுபடுத்துகிறேன் யார் முதலமைச்சர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் டெல்லி நாங்கள் நாங்கள் டெல்லிக்கு வெளியே இருப்போம் டெல்லியை ஒப்புக்கொள்ள மாட்டோம்னா சொல்றதுக்கு யாருக்கா ஜோகிதா இருக்கா இப்போ டீலி மினிஸ்டர் பார்த்தோம் இப்போ அடுத்து இது அப்போ இப்படியே போனால் எல்லாத்திலையும் கை வச்ச கடைசியில் இந்தியா குடியரசு எல்லாரும் ஓட்டு போடுற உரிமையை குறைத்து விட்டு இதில் யார் பாதிக்கப்படுவா ஒரு ஃபாரம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ எந்த ஊரில் இருந்த அப்போ சீரியல் நம்பர் என்ன எந்த பூத்தில் ஓட்டு போட்ட இப்போ நான் கேட்குறேன் இந்த வருஷம் அவங்க கூட்டில் ஒரு புது மருமம் வந்திருக்கு உங்கள் பையனுக்கு பண்ணி வச்சுருக்கீங்க அந்த பொண்ணு திருவள்ளூர்லேருந்து வருது எங்க திருப்பதி பக்கத்தில் நம்ம தமிழ்நாடு சென்னையில இருந்து வருது நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பொண்ணு எடுத்திருக்கீங்க ஒன்று காதலிச்சிருப்பாங்க படிக்க போனத்தில் ஒத்துருப்பாங்க வருது உங்கள் மரும ஓட்டு கேட்குறீங்க இந்த பொண்ணு எங்கே ஓட்டு போட்டுச்சு அங்கே போகணும் திருவள்ளூர் போகணும் எந்த பூத்துல போட்டுச்சு எந்த சீரியல் நம்ம போட்டுச்சு இதை எல்லா படித்தவனும் கம்ப்யூட்டரில் கை வச்சிருக்க பாருங்க அவங்களுக்கு வேண்டிய ஆளுங்கெல்லாம் போய் யாரு கீழே அருந்ததிரியர் பறையர் பல்லர் வன்னியர் கல்லர் எந்த ஜாதி அதிகமாக படிக்கலையோ எந்த ஜாதிக்கு வந்து கல்வி அறிவு முழுசாக இல்லையோ எந்த ஜாதி கையில் கம்ப்யூட்டர் இல்லையோ இந்த ஜாதியெல்லாம் அடிபட்டுரும் அப்போது இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது தலித்துகள் இருக்கக்கூடாது பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடாது இவர்கள்லாம் இல்லாமல் நுனி நாக்கள் ஆங்கிலம் பேசுகிறவன் நாங்கள்லாம் இந்து மதம்னு சொல்கிறவன் நாங்கள்லாம் இந்தியான்னு சொல்கிறவன் நாங்கள்லாம் ஃபாரின் நம்ம வரியில் படிச்சுட்டு நம்ம வரியில் படிச்சுட்டு எல்லாரும் போய் அம அமெரிக்காவில் செட்டில் ஆகிறோம் நீங்களும் நான் கொடுக்குற காசு இங்கே டாக்டர் படிக்கிறான் இங்கே இன்ஜினியர் படிக்கிறான் யார் அவள் அவள் பெரிய ஜாதிகாரங்க வடநாட்டில் நம்ம பணத்தில் படிச்சுட்டு ஒருத்தவங்க கூட இங்கே மருத்துவமனை வரதில்லை எல்லாரும் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிடறான் அதுக்கு நம்ம வரி பண்ணோம் அந்த மக்கள் மட்டுமே ஓட்டு போடுறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் அப்போ இந்த எஸ்ஐஆரில் என்னென்ன நடக்குது ஒரே வீட்டில் ஒரு அப்பாவுக்கு இருபத்தெட்டு பிள்ளைங்க போடுறான் ஒரு கதவு நம்பரு இப்போ எங்கள் அப்பா பேர் ஆண்டி முத்துன்னு வச்சிக்கலாம் ஆண்டி முத்து எங்கள் அம்மா பேர் சின்ன சின்ன பிள்ளைன்னு வச்சுக்கலாம் ரெண்டு பேரும் பேர் போட்டு டோர் நம்பர் போட்டு கருப்பேன் சூப்பையன் கீப்பன் எல்லாத்தையும் போட்டு வச்சு இருபத்தஞ்சு பேர் போட்டு வச்சுருக்கான் எங்கள் அப்பாவுக்கு இருக்கிறது எட்டு பிள்ளை இவன் இருபத்தேழு பிள்ளைங்கிறான் அந்த இருபத்தி ஏழு பிள்ளைங்க வாக்காளர் கொடுக்குறோம் கண்டுபிடிச்சிருக்காரு ராகுல் காந்தி இருக்கிற ஓட்டை காணும் இல்லாத ஓட்டை புதுசாக கொண்டு வரான் ஏங்க ஒரு கேவலம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி மூணு இடத்துல ஓட்டு போட்டுருக்காங்க அதை பெருமையா இடத்துல ஓட்டு போட்டேன்னு எந்த கட்சிக்கார பிஜேபி அதனால தான் சொல்றேன் எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவராகணும் தாங்கிக்கிட்டோம் நடக்கிறது நடக்கிறதில்ல நாங்களும் என்ன கேட்டு மான வெக்கம் சூடு சோரனை எதுவுமே இல்லையா எங்க என்ன பண்ணுவீங்க அதானு ஒருத்தன் அதானின்னு ஒருத்த ஒரு மிகப்பெரிய கொள்ளை நாட்டை கொள்ளை அடிச்சிருக்கான் உங்க சொத்தை சிரண்டு இருக்கிறான் பல லட்சம் கோடி வானாத போச்சு அப்படின்னு அறிக்கை கொடுக்குறான் அமெரிக்காக்காரன் அவனை கூட்டிகிட்டு போனது பத்து நாட்டு கூட்டிகிட்டு போனது மோடி அதானி என்பவர் திருடர் இந்தியாவுடைய பங்கு சந்தையில் ஊழல் செய்தார்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க நான் நாடாளுமன்றத்தில் கேட்டேன் ஐயா அதானியை திருடன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு அவனை நீ கூட்டிட்டு போன நாலு நாலு தேசம் கூட்டிகிட்டு போன விமானத்தில் நீ நான் ஒன்றா சாப்பிட்டுட்டீங்க அவனை திருடங்கிறான் அவன் திருடனா இல்லையா வந்து நாடாளுமன்றத்தை சொல்லு வரவே இல்லை உனக்கு சம்பந்தம் இருக்கா சொல்லு சொல்லவே இல்லை பொறுத்து பொறுத்து பார்த்து சொன்ன அவன் திருட மோடி அவர்களை நீங்கள் பதில் சொல்ல விட்டால் அவனோடு சேர்ந்த திருட நீங்களும் உடனே உடனே அமைதியா இருந்தான் ஜெகதீசன்கார வந்த வந்து என்னை வீட்டுல இறக்கி விட்டாரு வந்து போலீஸ்கார கேப்பாரா தான் வந்தாரு உங்கள் காரணம் தான் வந்தார் இறங்கி போய் நடிப்பை வெட்டி விட்டார் நீ உங்களுக்கு எது தெரியுமா எனக்கு தெரியாதுன்னு சொன்னோம்ல வாய் மூடிட்டு இருந்தா நானும் உலகாரம் தானே இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டோம் மோடியை எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அதெல்லாம் விட்டு விடலாம் அரசியலில் யார் எந்த தவறு செய்திருந்தாலும் அடுத்து வருகின்ற ஆட்சியை சரி செய்து கொள்ளலாம் ஆனால் ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்கின்ற அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமை ஓட்டு உரிமை அந்த ஓட்டுரிமையை உங்கள் கையிலே பறிக்கின்ற வாக்கு திருடனை ஓட்டு திருடனை இந்த நாட்டினுடைய பிரதமராக வைத்திருக்கிறோமே என்ன நியாயம் என்று கேட்கின்ற ஒரு குரலாக ஒரே குரலாக தென்னகத்தில் இருக்கிற குரல் வடக்கே ராகுல் காந்தி என்றால் இங்கே ஒரு குரல் நம்முடைய முதலமைச்சருடைய குரல் முத்துவேல் கருணாணி சாலினுடைய குரல் அதனால தான் நம்ம நம்மெல்லாம் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிடுவோம் ஓட்டு இருக்கான்னு பார்க்க மாட்டோம் இத்தனை பார்த்த ஃபுல்ல பண்ண தெரியாது ஃபுல்லப் பண்ண தெரியலன்னா கடைசியாக ஓட்டு சாவடி போது உங்கள் ஓட்டு இல்லைம்மா ஓட்டு இல்லை என்றால் உங்களுடைய விருப்பம் என்ன என்று நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பதிவு பண்ண முடியாது ராஜாவை பிடிச்சா நீ ஓட்டு போடணும் ராஜாவை பிடிக்கலன்னா எனக்கு எதிராக ஓட்டு போட்டால் தான் ஜனநாயகம் ஒன்றுமே இல்லாமல் நடக்குதுன்னா இப்படிப்பட்ட கொடூரத்தை செய்கின்ற ஒரு ஜனநாயகத்தை குலை குளி தோண்டி புதைக்கின்ற இந்த மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து மோடியை எதிர்த்து இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக எல்லா திட்டங்களையும் தீட்டு கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தலைவர் இருக்கிறார் அவர் பின்னால் நாம் அணிவகுப்போம் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்கின்ற இந்த புதிய வாக்காளர் திருத்தத்தை அனுமதிக்க கூடாது கூடாது என்பதிலே நாம் ஒற்றுமையாக அவர் பின்னாலே நிற்போம் நிற்போம் போராடுவோம் என்று சொல்லி உங்களை எல்லாம் வணங்கி மீண்டும் விடை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்